السلام <سؤال> عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدًا عبده ورسوله اما بعد ان اخو دره الى إذا بن حاتشي ان نيغيتشي كلنا نويவதற்கு ناله ஒரு ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் நம்ம இருக்கக்கூடிய மொஹர்ரம் மாதம் சம்பந்தமான ஒரு சில செய்திகள் உங்களுக்கு ஞாபகப்படுத்திவிட்டு காரணம் நான் உங்களுக்கு புதுசாக அதில் சொல்வதற்கு எதுவும் இருக்காது என்றால் முஹர்ரம் நம்ம இங்கே ஒரு பத்து வருஷம் இருந்தோம்னு சொன்னால் பத்து முகர்றங்கள் என்னது வந்து போயிருக்கும் பத்து முகர்ரம் என்னன்னு நம்மளுக்கு தெரிந்திருக்கும் இதில் இவர் எதுவுமே புதுசாக என்ன செய்ய முடியாது சொல்ல முடியாது என்பது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரிந்திருக்கும் என்பதனால ஒரே ஒரு செய்தி ஒரு நம்ம படித்த மாதிரியும் இருக்கும் அமலுக்கு ஒரு தெரிந்தது போன்றும் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் ஒரே ஒரு செய்தியை மாத்திர நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் அது என்னென்று சொன்னால் இந்த நாங்கள் முகர்றமில் பிடிக்கக்கூடிய ஆசூரான நோன்பு த ஆசூராணுவுடைய சிறப்பு எல்லோருக்கும் தெரியும் ஆசூரானவுடைய சிறப்பு தெரியும் இந்த ஆசூராணுவுடைய ஒரு வரலாற்றை மட்டும் நாம் உங்கள் சுருக்கமாக தெரிந்து கொண்டால் நல்லது இந்த நோம்பை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் ரசூர் சல்ல அல்லாஹ் வலைய அவர்கள் வந்து பிடிச்ச இந்த நோன்பை நம்ம மூணு கட்டங்களாக பார்க்கலாம் ரசூல் அஸ்ஸல்லால் சல்லம் அவர்கள் இந்த ஆஷூராவை நம்ம பிடிச்சாங்களே இதை மூன்று கட்டங்களாக என்ன செய்யலாம் நாங்கள் பார்க்கலாம் எப்படி மூன்று கட்டங்களாக பார்க்கலாம் சொன்னால் முதலாவது ஆசூரா அப்படின்றது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் பத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அசரா அதுலேருந்து தான் ஆசூரா திஸ் ஆண்டா ஒன்பது தாசு ஆண்டா ஒன்பதாவது நாள் இப்படி அரபுல எல்லாத்துக்கும் சொல்லலாம் அரபுல என்ன செய்யலாம் சாபு ஆண்டு சொல்லலாம் எல்லாத்துக்கும் என்ன செய்யலாம் அப்படி சொல்லலாம் அந்த அடிப்படையில் தான் இதுக்கு அந்த பத்து என்று பேர் வந்தது பத்தாவது நாள் பிடிக்கக்கூடிய நோம்புக்கு தான் ஆசூராண்டு பேர் நம்ம அதுக்கு முந்தி பிடிச்சாலும் சரி பிந்து பிடிச்சாலும் சரி தாண்டி பிடிச்சாலும் அதுக்கு ஆசூரா நோம்பு எனது பேரில் ஆஷூரா நோம்பு ரெண்டு நோம்பும் அல்ல ரெண்டு ரெண்டு நோன்பும் பிடிக்கிறோம் அந்த ரெண்டு நோம்பும் கட்டாயம் அது சுண்ணத்தான நோன்பும் சேர்த்து தான் பிடிக்கணும் அது வேறு விஷயம் ஆனால் பெயர் வந்து ஆசூரா என்பது எதுக்கு பத்தாவது நாளுக்கு மட்டும் உரியது அப்போ இந்த பத்தாவது நாளுக்கு மட்டும் உரிய இந்த ஆசூரா நோம்பு முதன் முதலாக பிடித்தவர்கள் ஜாஹிலியா மக்கள் அண்ணா ஆசூரா கான கான யோமன் யசுமுஹு அஹலுல் ஜாஹிலியா ஜாஹிலியா மக்கள் பிடிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆசூரா இருந்தது சல்லாஹுலம் பார்த்து வாராங்க அவங்களும் வாராங்க ஜாகிலியா மக்கள் என்ன பிடிக்கிறாங்கல்ல அவர்களுக்கு பட்டம் கிடைக்க முந்தின நாள்ல இருந்து என்ன செய்றாங்க அவங்க வராங்க அந்த நோம்பு ரசூல் சல்லா அலுவலாம் அவங்களும் இது முதல் கட்டம் இப்ப இஸ்லாம் கிடைச்ச பிறகு ரசூலாங்க அதை கண்டினியூ பண்றாங்க இஸ்லாம் கிடைத்த பின்னாலும் அவர்கள் அதை கண்டினியூ பண்றாங்க மற்றபடி அது வந்து என்ன அதாவது ரசூல் சல்லல்லா ஹுலிவாசல்லாம் அவர்களாக ஒரு சுண்ணாவாக ஆரம்பத்தில் ஏவிய ஒன்று அல்ல ஆனால் ரசூல் சல்லாஹ் ஜாகலிய மக்கள் பிடிச்சிட்டு வராங்க இஸ்லாத்திலே நோம்பு வேண்டது ஒன்று அப்ப அந்த அடிப்படையில் ரசூல்லாங்கள என்ன செய்றாங்க அந்த நோம்பை கண்டினியூவா பிடிக்கிறாங்க இது முதலான நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஜாகிலிய மக்கள் இந்த நோன்பை என்ன செய்தார்கள் நோற்று வந்தார்கள் இஸ்லாம் கிடைப்பதற்கு முன்னிருந்தே நோற்று வந்தார்கள் காரணம் அவங்களுக்கு தெரிந்திருந்ததா இல்லன்னு அதுல வரல நோம்பு பிடிச்சிட்டு வராங்க இப்படி பிடிச்சிட்டு வந்த ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் அப்ப எத்தனை வருடம் இஸ்லாம் கிடைத்த பின்னால பிடிச்சிக்கிறாங்க பதிமூணு வருடம் இஸ்லாம் கிடைக்கும் முன்னால் ரசூல் சல்லா அலுவலம் மிக நீண்ட காலமா என்ன செய்யறாங்க அந்த நோம்பு பிடித்து கொண்டு வருகிறார்கள் அது இல்ல மதீனாவுக்கு வராங்க ரசூல்லா மதீனாவுக்கு வந்தா அங்க வந்து படித்த மக்கள் நோம்பு பிடிக்கிறாங்க படித்த மக்கள் யாராவது யூதர்கள் யூதர்கள் வந்து நோம்பு பிடிக்கிறாங்க படித்த மக்கள் சொன்னதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா அவங்க வேதத்தோடு உள்ளவங்க இவங்க வேதத்தோடு இல்லை அப்ப அவங்க அந்த நோம்பை பிடித்து கொண்டு வருகிறார்கள் ரசூல் அங்க பாக்குறாங்க இவங்க இந்த நோய் பிடிக்கிறாங்க மக்காவாசிகள் பிடிக்கிறேன்னா அவங்க குறைசிகள் அவங்க ஜாகிலியா மக்கள் அவங்க வந்து என்னது அந்த வேதத்தோடு சம்பந்தப்படாதவர்கள் ஆனா மதீனா உள்ள யூதர்கள் என்ன செய்யறாங்க இந்த நோம்பை பிடிக்கிறாங்கன்னு ரசூல் சல்லா அலுவலி ஒரு அவர் ஏன் பிடிக்கிறீங்க இந்த நோம்ப நீங்க இங்க ஏன் பிடிக்கிறீர்கள் அப்படி என்று சொல்லி என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க அப்ப அதுக்கு அவங்க ஒரு விளக்கம் சொன்னாங்க என்ன விளக்கம் அது இந்த நாள்ல தான் மூசா அலை இஸ்லாம் காப்பாற்றப்பட்டதும் அதே நேரத்தில் ஒரு காரணத்தை அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் மூசா விட உரிமை பேசுவதற்கு தகுதியானவர்கள் நாம் நீங்க பேசுவதை விட மிகவும் தகுதியானவர்கள் நாம் அப்படின்னு ரிசூல்லா அலுவலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் எந்த அடிப்படையில் சொல்றாங்க பரம்பரை அடிப்படையில் பரம்பரை அடிப்படையில் யார் மிகவும் தகுதி யூதர்கள் தான் இஸ்லாத்துல பரம்பரை என்றது அந்த பரம்பரையின் காரணமாக வந்து மார்க்கத்தில் முந்திரி இல்லை அதனால ரசூலாங் சொல்றாங்க கொள்கை அடிப்படையில் யார் தகுதி நாங்கள் தான் பிமுசா மின் குறி சொல்லி ரசூ அந்த நோம்பு பிடிச்சி மற்ற மக்களுக்கும் இந்த நோன்பு கட்டாயம் பிடிக்க வேண்டும் என்று கட்டளைது ரசூல் சலாஹ எப்படி கட்டளை இந்த செய்தி ரசூல் சலாசலாம் அவங்களுக்கு இடையில தான் தெரிய வருது எப்படி உதாரணமா ஒரு காலையில் நோம்பு இருக்கிறாங்க சாதாரணமா பிடிக்கிற மாதிரி பிடிச்சுக்க நிக்கிறாங்க பதினோரு மணி போல என்னது தெரிய வருதுன்னு வைங்க காலையில உடனே ரசூல் சொல்ல பத்தாவது நாள் அது உடனே ரசூல் நாங்க என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொருத்தரா தெரிவு செஞ்சு அனுப்புறாங்க நீங்க இங்கே போங்க நீங்க இங்கே போங்க நீங்க இங்க போங்க போய் யாரெல்லாம் சாப்பிடலையோ அப்படியே சாப்பிடாம கண்டினியூ பண்ணுங்க நோம்ப அப்படியே என்ன செய்யுங்க நோம்ப கண்டினியூ பண்ணுங்க யாரெல்லாம் சாப்பிட்டு விட்டீர்களோ அவர்கள் சாப்பாடை நிறுத்திடுங்க இப்போ இருந்து என்ன செய்யுங்க நீங்க நோம்பை தொடருங்கள் அதாவது இது வரைக்கும் பதினோரு மணியும் சாப்பிட்டோமா நீங்க என்ன செய்வானா இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டாம் அந்த இடத்துலயும் நோம்பு என்ன செய்யுங்க பிடிங்க அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாய் சலல்லாஹோலி சொல்லி இந்த நோம்பு என்ன செய்தார்கள் கடமையாக்கினார்கள் சுசலாசலம் இந்த நோம்பை கடமையாக்கினார்கள் நோன்பை கடமையாக்கியது மட்டுமல்ல எந்த அந்த நோன்புல அடுத்த வருஷம் இவங்க கவனம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா எந்த அளவு கவனம் எடுத்தாங்கன்னா சின்ன பிள்ளைகள் எழுகிறாங்களே அவர்களுக்கு கூட நாங்க வந்து நோம்பு பிடிக்க வச்சோம் நுசவியமும் சிபியான நாம் சிறுவர்கள் நோம்பு பிடிக்க வச்சோம் அவங்க பசியில அழுதாங்கண்டா பொம்மைகளை அதை இதை கொடுத்து கொஞ்சம் ஆறுதல் படுத்தி மகரி வரைக்கும் அவங்கள கொண்டு போகிற அளவுக்கு என்ன செய்தோம் நாங்கள் வைத்தோம்னு சொல்கிறாங்க அப்போ இது இரண்டாவது கட்டம் வாஜிபாகிறது இரண்டாவது கட்டம் இரண்டாவது கட்டம் எவ்வளோ காலத்துக்கு நீடிச்சிக்கலாம் ரெண்டு வருஷத்துக்கு தான் எப்படி ரெண்டு வருஷத்துக்கு நீடிச்சிக்கலாம் பாருங்கள் முதலாவது வருஷம் இரண்டாவது வருஷம் இரண்டாவது வருடம் தான் நோம்பு என்ன செய்கிறது கடமையாக்கப்படுகிறது அப்படி தானே இரண்டாவது வருடம் நோம்பு என்ன செய்கிறது கடமையாக்கப்படுகிறது அப்போ அந்த நோம்பு கடமையாக்கப்பட்ட உடனேயே ரசூல் சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் நாங்க வந்து இந்த ஆசூரா நோம்பு இருக்குதே இதை பிடித்து வந்தோம் இதை பிடித்து வந்தோம் இப்ப யார் அந்த நோம்பை விரும்பினாரோ அவர் என்ன செய்யட்டும் பிடிக்கட்டும் யார் அந்த நோம்பு வந்து என்னது பிடிக்கல நினைச்சாரோ அவர் விடலாம் கடமை இல்லை அப்படின்னு ரசூல் சல்லா அலுவலம் மூன்றாவது கட்டத்துக்கு வரா எப்ப இது ரமலானுடைய நோம்பு கடமையாக்கப்பட்டதிலிருந்து ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலுவலம் அவர்கள் மூன்றாவது கட்டத்துக்கு என்ன செய்தார்கள் வந்தார்கள் இப்ப இந்த மூன்றாவது கட்டத்துக்கு பின்னால் அந்த நோம்பு வாஜிபாக இருக்கல பரலாக இருக்கல அடுத்ததாக இந்த ரசூல் சார் ரசூல் சார் எப்படி கண்டினியூ பண்றாங்க ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு முஹர்ரம் மாதம் ரசூல் சல்லா ஒலை வசல்லம் அவர்களுக்கு சில சிலர் சொல்றாங்க இது யூதர்களும் பிடிச்சிட்டு வர நோம்பு தானே நாங்கள் என்ன செய்யறோம் இப்ப இந்த நோம்பு பிடிக்கிறோம் சுண்ணாடி பிடிக்கிறோம் ஆனால் யூதர்களோட நாங்கள் ஒப்பாகிற மாதிரி இருக்குது யூதர்களோட ஒப்பாகிற மாதிரி இருக்குது ரசூல் சல்லா அலுவலி செல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் யூதர்களோட நிறைய இணங்கி போனார்கள் எதுல மார்க்க விஷயங்கள்ல ஏன் இணங்கி போனார்கள்னா இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யல அப்பொழுது பூர்த்தியாக முழுமையாக வழங்கப்படல நிச்சயமாக அவங்கள்ட்ட வேத அறிவு என்ன செய்கிறது இருக்கிறது அந்த வேத அறிவு வகையோட முரம்பட்ட அறிவும் இருக்குது உடன்பட்ட அறிவும் இருக்குது ஆனா சான்ஸ் அவங்கள்ட்ட இருக்குதா இல்லையா ஆனால் ரசூல் சல்லால் சார் அல்லாஹுத்தாலே கடலை இடாத விஷயங்களில் தடுக்காத விஷயங்கள் அவர்களோடு இணங்கி போயிருந்தார்கள் என்றைக்கு மாார்த்தம் மார்க்கம் பூர்த்தி ஆகிட்டதோ அதுக்கப்புறம் எங்களுக்கு என்னது அவர்கள்கிட்ட இந்த எடுப்பதற்கோ இரிக்கலாம் நினைப்பதற்கு எதுவுமே அங்க இல்லை அதனால் ரசூல் சல்லால் சன் மாவட்டம் இந்த விஷயம் சொன்ன உடனே ரசூல் சொன்னாங்க நான் அடுத்த வருடம் இருந்தால் அசுவனத்தா சே ஒன்பதை பிடிப்பேன் அப்படின்னாங்க ஒன்பதையும் என்று சொல்லல அதனால் தான் இந்த கருத்து முரண்பாடு வந்துச்சு அடுத்த வருஷம் இருந்தால் நான் ஒன்பதை பிடிப்பேன் அப்படின்னு ரசூல் சல்லா அலிஸ்லாம் சொல்றாங்க ஆனா ரசூல்லாங்க என்ன செய்யல இது வந்து அந்த ஹிஜிரி பதினொன்னாம் ஆண்டு பத்தாம் ஆண்டுல ஹிஜிரி பதினொன்னாம் ஆண்டு சொல்றாங்க என்ன ரசூல்லாங்க வர்ணிச்சது ஹிஜ்ரி பதினொன்று ரவி உள்ள ஹிஜ்ரி பதினொன்று ரவி உள்ள உள்ள அப்ப ரசூல் சல்லா அலுவலம் இதை வந்து முகர்ரம்ல சொல்றாங்க நான் அடுத்த வருடம் இருந்தால் அப்படின்னா ஹிஜ்ரி பனிரெண்டு இருந்தால் நான் ஒன்பதையும் பிடிப்பு ஒன்பதை பிடிப்பேன்றாங்க ஆனால் ரசூல் சல்லா அலுவலம் அடுத்த வருடம் வருவதற்கு முன்னால் மரணித்து விட்டார்கள் இப்போ இதுலேருந்து என்ன விளங்குன்னு சொன்னால் ரசூல் சல்லாஹ் ஒலி வசல்ல இந்த ஒன்பதை பிடிப்பேன்னு சொன்னாங்களே அந்த வார்த்தைக்காக வேண்டிதான் இப்ப நாங்க என்ன செய்யறோம் ஒன்பது பத்து பிடிக்கிறோம் ஒன்பதும் பத்தும் பிடிப்பதற்கான காரணம் பத்து தான் ஆசூரா ஒன்பது ஆஷூரா இல்லை ரசூல் சல்லா அலுவலி சொல்ல யூதர்களோடு முரம்படுவதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க ஒன்பதை பிடிப்பேன்னு சொன்னாங்க அதனால ஒன்பதையும் பிடிச்சி பத்த என்ன செய்யறோம் பிடிக்கிறோம் இதுக்கு சிலர் எப்படி விளக்கம் எடுத்துட்டாங்க ஒன்பதை பிடிப்பேன் ரசூலாங்க சொன்னாங்க எனவே பத்த விடலாம் பத்து பிடிக்க வேண்டிய அவசியம் தானே ஒன்பதாதான ஒன்பதையும் ஒன்பதையும் பிடிப்பேன்ற அவசியம் இல்லை பத்தாம் நாளுடைய சிறப்பு மாறாது பைனொண்டுக்கு ஒன்பதுக்கு மாறாது எட்டுக்கு மாறாது நாளுடைய நாளுடைய சிறப்பு யூதர்கள் முரண்படுறதுனால என்ன செய்யாது மூசால ஒன்பதாம் நாள்ல காப்பாற்றப்பட்டார்கிறாது ஆனால் அதை ஞாபகப்படுத்தி நோன்பு என்றைக்குமே இருக்கும் ஆனா இந்த ஒன்பது எதற்காக வேண்டி முரண்படுவதற்காக வேண்டி ஒருவர் ஒன்பதை பிடிக்க கிடைக்கல என்று சொன்னால் அவர் வந்து ஆசுரா நோம்புடைய கூலி அவருக்கு என்ன செய்யாது இல்லாமல் போகாது இந்த ஆசுர நோம்பு சம்பந்தமாக வரக்கூடிய சம்பந்தமான ஹதீத் பத்தாவது ஒன்பதாவது என்பது யூதர்களோடு முரண்படுவதற்கான ஒரு செய்தி என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்ப இதை எடுத்து சொன்னால் மொத்தமா பார்த்த ஒரு மூணு நிலை அந்த கடைசி மாற்றத்தை எடுத்து பார்த்தா மொத்தம் நான்கு நிலை ஒன்று ஜாகலிய காலத்துல சுல்சலா உலகம் தொடர்ந்து அப்படி நோன்பு பிடிச்சிட்டு வந்தது மக்காவுக்கு அந்த மதீனாவுக்கு வந்த உடனே கடமையாக இருந்து பிடிச்சது இப்ப மூணாவது சுண்ணத்தான நிலைமை மாறியது நான்காவது ரசூத் சலா அடுத்த வருஷம் செய்வேன் அப்படி பிடிப்பேன் என்று சொன்னது இதுதான் நம்ம அந்த ஆசுரா நோம்பு சம்பந்தமான ஒரு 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 சுருக்கமான ஒரு வரலாறு இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஆசுரா நோம்புடைய ஒரு பின்னணி நம்மளுக்கு என்ன செஞ்சிடும் தெரிந்துவிடும் அல்லாஹு ரபுல் அலமின் நாம் விளங்கிய வைத்து அமல்படுத்தக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கியவர்கள் புரிவானாக